நமச்சிவாய வாழ்க, வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, இப்போ நாளைக்கு வந்து தீபாவளி. இப்போ தீபாவளி முதல் நாள் இரவு அப்படின்னு எடுத்துட்டிங்களா, குபேர பூஜை செய்வாங்க, லட்சுமி பூஜைன்னு சொல்லுவாங்க. இது எதனால் என்னுடைய அடிப்படை அப்படின்னு கேட்டிங்களா, லட்சுமி தேவிக்கிட்ட குபேர பகவான் தவம் இருந்து வரம் வாங்கிய நிகழ்ச்சி. அதாவது தான் குபேரனாக வேண்டும் அப்படின்னு லட்சுமி தாயார்கிட்ட அந்த வரத்தை வாங்குறார். அதனால் இந்த வந்து இன்னைக்கு வந்து இந்த குபேர லட்சுமி பூஜைன்னு செய்வாங்க. இதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்களா, தீபாவளி முதல் நாள் இரவு இரவுனா ஒரு அஞ்சு மணி சுமாருக்கு, ஏன்னா சாயந்தரம் ஒவ்வொரு கடையில் உப்பு தரமாட்டாங்க. அதனால் ஒரு சாயந்தரம் ஒரு ஐந்து மணி சுமாருக்கு உப்பு வாங்கிக்கணும். உப்பு வாங்கி ஒரு மண்பானை சட்டியில் நல்லா வழியாக இருக்கிற மாதிரி வாங்கி நம்ம வந்து வீட்டில் வந்து ஒரு குபேரலட்சுமி படம் இருந்தால் அதை வச்சு, அதுக்கு முன்னாண்ட உப்பை வச்சு அதுக்கு முன்னாண்ட உப்பை வச்சு அரளிப்பூ செவ்வரளிப்பூ வாங்கி அபிராமி அந்தாதி தெரிஞ்சவங்க அபிராமி அந்தாதியினுடைய பாராயணம் சொல்லலாம். அதில் வரக்கூடிய முக்கியமான ஒரு பாடல் இது வந்து பணம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக பணம் வந்து சேரும். இதை நான் சொல்கிறத கவனமாக கேட்டு செஞ்சீங்களா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் பணம் பொருளாதாரம் பிரச்சனை எப்பொழுதுமே வராது. இது நிர நிதர்சனமான உண்மை. அபிராமின் மீது ஆணையாக, அபிராமி பட்டர் மீது ஆணையாக. அது எந்த சுலோகம் அப்படின்னு எடுத்துட்டீங்களா, ஒரு அரளிப்பூ வச்சிங்க, உப்பை மண் சாடியில் வச்சு அப்படியே குவிச்சு வச்ச மாதிரி வச்சிங்க, முன்னாண்ட வந்து ஒரு குபேரலட்சுமி படத்தை வச்சிங்க, ஒரு பலகை மணப்பலகை இருந்தால் வச்சுக்கலாம், அல்லது ஒரு காவி துண்டு ஏதாவது ஒன்று நான் அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த வசதியை ஏற்படுத்திக்கலாம். பழம் தேங்காய் இதெல்லாம் வச்சுக்கலாம், பூ வச்சுக்கிறோம். நான் சொல்கிற சுலோகத்தை எழுத்து வடிவிலும் வரும், அதையும் பாருங்கள். நான் சொல்கிறதையும் கவனமாக கேட்டுங்க. ஃபஸ்ட்டு அபிராமி பட்டருக்கு ஒரு வணக்கம் சொல்லணும். அபிராமி பட்டரை நினச்சிக்கணும். ஏன்னா அபிராமி பட்டர் தான் இந்த பாடலை அபிராமி அந்தாதியை உருவாக்கியவர். அதனால் அவருக்கு முதல்ல ஒரு மானசீகமாக ஒரு நன்றியை சொல்லிட்டு அப்புறம் இந்த பாடலை பாடுறது மிகவும் சிறப்பு. முதல் அப்படின்னு எடுத்தீங்கன்னா நூல் பயன் வரக்கூடிய பாடல். ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாலை மாதுளம்பூ நிறத்தாலை புவியடங்க காத்தாலை அங்குச பாசாங்குசமும் கரும்பு மங்கை சேர்த்தாலை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே அப்படின்னு வரக்கூடிய பாடல் வரி. இது வந்து நான் இந்த ஃபஸ்ட்டு இந்த பணம் வருவதற்காக பா பாடக்கூடிய பாடல்னு சொன்னோம் இல்லைங்களா, அது இப்போ ஸ்க்ரீனில் வரும். அந்த பாட்டை பாருங்க. பாரும் புனலும் கனலும் வெண்காலும் படர் விசும்பும் ஊரு முருகு சோவெளி ஊரளி ஒன்றுபட சேரும் தலைவி சிவகாம சுந்தரி சீரடிக்கே அப்படின்னு அந்த பாடல் வரிகள். இந்த பாடல் ஒவ்வொரு பாடல் ஒரு நூற்றி எட்டு ஸ்லோகத்தை சொல்லி அந்த உப்பு மேலே போட்டுக்கிட்டே இருந்தீங்களா உப்புல தான் வந்து மகாலட்சுமி தாயார் குடியிருப்பாங்க. அதனால் அந்த இந்த பாடலுக்கும் அந்த உப்புக்கும் நிறைய சம்பந்தம் இருக்குது. இந்த ஒரு நூற்றி எட்டு முறை இந்த பூவை போட்டு மறுபடியும் நீங்கள் தேங்காய் பழம் உடைச்சி சாமி கும்பிட்டுக்கலாம். இந்த இதை முடித்த பின்னால் நான் முன்பு சொன்னோம் இல்லைங்களா, ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியின் அப்படிங்கிற பாடலை பாடி நிறைவு செஞ்சிடலாம். இது எல்லாத்துக்கும் முன்பாக கணபதியினுடைய இதை பார்க்கணும், பாடணும். அபிரா அபிராமி அந்தாதியினுடைய கணபதியினுடைய இதை பாடணும். அது என்ன அப்படின்னு கேட்டிங்களா, அந்த அபிராமி அந்தாதியில முதல் வரி முதல் வரி அப்படின்னு பார்த்தீங்களா, தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரகம் பாகத்து உமைமைந்தனே உலகேலும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே நிற்க காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. இதை முதல்ல பாடிடணும். அதுக்கப்புறம் தான் பாரும் புனலும் அப்படிங்கிற பாடல் பாடணும். அப்புறம் கடைசியாக நிறைவு செய்யும்போது ஆத்தாலை எங்கள் அபிராமவல்லி இதை பாடினா போதும். இதை பாடி அந்த உப்பு நம்ம போட்டு நாம் வச்சுருக்கிறோம் அல்லவா, அதாவது பிரயாணம் பண்ணிவிட்டு வச்சுருக்கிற அந்த உப்பை டெய்லியும் நீங்கள் காலையில் குளிக்கும்போது ஒரு கைப்பிடி அளவு உப்பு அந்த தண்ணியில் போட்டு கொஞ்சம் ஒரு மூடி பன்னீர் ஊற்றி நீங்கள் குளிச்சுட்டே வந்தீங்களா உங்களுக்கு இந்த பணப்பிரச்சனை எப்பொழுதும் இருக்காது. நமச்சிவாய வாழ்க, அவனருளாலே அவன்தாள் வணங்கி.